வணக்கம், வாங்க கிளிநொச்சி கிச்சனுக்கு. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? சுகமாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நாங்கள் கருவாடும் உருளைக்கிழங்கும் போட்டு பிரட்டல் தான் செய்ய போகிறோம். நான் இதில் கட்டா கருவாடு எடுத்திருக்கிறேன். 125 கிராம் வரும். நல்ல முள்ளுகள் இல்லாத துண்டு கருவாடு தான் எடுத்திருக்கிறேன். வழமை போலவே நாங்கள் இந்த கருவாட்டுக்கு கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கொள்ளுவோம். மஞ்சள் தூளும் போட்டுக்கொள்ளுவோம். கொஞ்சமாக போட்டால் காணும். இப்போ இதில் நாங்கள் தேசி புளி கொஞ்சம் விட்டுக்கொள்ளுவோம். பிரட்டல் செய்கிறதா இருந்தாலும் சரி, நாங்கள் பொரிக்கிறதா இருந்தாலும் சரி, கருவாட்டுக்கு இப்படி தூளும் மஞ்சளும் போட்டு தேசி புளியும் புழிஞ்சு விட்டு பொரிச்சோம்னு சொன்னால் நல்ல அது ஒரு தனிச்சுவையாக இருக்கும். நீங்களும் இப்படி செய்து பாருங்கள். கருவாட்டை நல்லா கலந்து விட்டு ஒரு 10 நிமிஷம் போல் இதை ஊற விடுவோம். அந்த தூள், மஞ்சள், தேசி புளி எல்லாமே கருவாட்டில் கலந்து வார மாதிரி நாங்கள் பிரட்டி விடுவோம். இதே ஒரு பக்கம் வைப்போம், கொஞ்சம் நேரம் ஊறட்டும். நான் இதில் 250 கிராம் உருளைக்கிழங்கு எடுத்து அவிச்சிருக்கிறேன். அந்த அவிச்சிட்டு அந்த தண்ணியவும் நான் ஊற்றையில் அதை அப்படியே வச்சிருக்கிறேன். எங்களுக்கு அந்த தண்ணி தேவைப்படும். நாங்கள் கருவாட்டை கலந்து வச்ச மாதிரி இப்போ உருளைக்கிழங்கையும் கலந்து வச்சு கொள்ளுவோம். கொஞ்சமாக மிளகாய் தூள் போட்டுக்கொள்வோம். இது சாதாரணமாக நாங்கள் கறிக்கு போடுற மிளகாய் தூள் தான் நான் போடுறேன், குழம்புகளுக்கு பாவிக்கிறது. இதில் நல்ல மசாலா எல்லாமே இருக்குது. அதோட மஞ்சளும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதில் கிழங்கு அவிச்ச தண்ணியை கொஞ்சமாக விட்டுக்கொள்ளுவோம். விட்டுட்டு எல்லாத்தையும் நல்லா இருக்கா பிரட்டி விடுவோம். கிழங்கை கலந்து வச்சுட்டு நாங்கள் பிரட்டலுக்கு தேவையான மற்ற பொருட்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இதில் 2 பெரிய வெங்காயத்தை நல்ல மெல்லிசாக அரிஞ்சு வச்சுருக்கிறேன். அதோட 2-3 உள்ளிப்பல்லு தட்டி வச்சுருக்கிறேன். பச்சை மிளகாய், தக்காளி பழம், கருவேப்பிலை, ரம்பை இவ்வளோ தான் நாங்களோட பிரட்டலுக்கு தேவை. இனி நாங்கள் பிரட்டல் செய்ய தொடங்குவோம். தாச்சி அடுப்பில் வச்சுருக்கிறேன். தாச்சி சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கொள்ளுவோம். நான் தேங்காய் எண்ணெய் தான் விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் சூடானதும் நாங்கள் கலந்து வச்சிருக்கிற கருவாட்டை போட்டுக்கொள்ளுவோம். கருவாடு நல்லா பொரியக்கூடாது, ஒரு அரை பருவத்துக்கு பொரிஞ்சா காணும். இந்த கலர் வந்து நாங்கள் தூளும் மஞ்சளும் போட்டபடியாக தான் கலர் இப்படி வந்திருக்கு. அதுவும் மஞ்சள் வந்து நான் வீட்டில் இடித்த மஞ்சள், அதால் நல்ல கலராக இருக்குது. கருகி எல்லாம் போகல. கருவாடு கொஞ்சம் பொரிஞ்சா காணும். இப்போ நாங்கள் உள்ளியை போட்டுக்கொள்ளுவோம். போட்டு கொஞ்சம் கலந்து விடுவோம்.
கருவேப்பிலையை போட்டுக்கொள்ளுவோம். ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்வோம். நான் அந்த குண்டு மிளகாய் தான் எடுத்திருக்கிறேன், நல்ல வாசமாக இருக்கும். எல்லாத்தையும் போட்டு கலந்து விடுவோம். இனி நாங்கள் வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். உண்மையிலே சொல்ல போனால் உருளைக்கிழங்கெல்லாம் தேவைப்படாது. இதை இப்படியே ஸ்டாப் பண்ணிவிட்டு இப்படியே சாப்பிட்டாலும் அருமையாக இருக்கும். இந்த வெங்காயம் கருவாட்டோட அவ்வளோ நல்லா இருக்கும். இதில் வெங்காயம் நல்லா வதங்க தேவையில்லை, ஒரு அளவுக்கு லைட்டாக வதங்கினால் காணும். வெங்காயம் ஓரளவு வதங்கினதுக்கு பிறகு நாங்கள் இதில் இடித்த தனி மிளகாய் சேர்த்துக்கொள்ளுவோம். சில்லி ஃப்ளேக்ஸ் எங்களோட உரைப்புக்கு தேவையான அளவு போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் ஏற்கனவே கிழங்குலையும் மிளகாய்த்தூள் கலந்துருக்கிறோம், கருவாட்டிலையும் கலந்துருக்கிறோம். அதால் பார்த்து நாங்கள் சேர்த்துக்கொள்ள வேணும். இப்போ வந்து நாங்கள் அடுப்பை கொஞ்சம் மெல்லமாக எரிக்க வேணும். இல்லாட்டி இந்த சில்லி ஃப்ளேக்ஸ் சில நேரம் கருகி போயிடும். நான் அடுப்பை குறைச்சி தான் வச்சுருக்கிறேன். இனி நாங்கள் தக்காளி பழத்தை போட்டுக்கொள்ளுவோம். தக்காளி பழம் வந்து மசியணுமென்று அவசியம் இல்லை. நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டதுக்கு பிறகு நாங்கள் ஏற்கனவே தயார் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு இதுக்குள்ளே போட்டுக்கொள்ளுவோம். நாங்கள் உருளைக்கிழங்கு கலந்து வச்சுருந்த பாத்திரம் இருக்குத்தானே, அந்த பாத்திரத்தில் வந்து நாங்கள் உருளைக்கிழங்கு அவிச்ச தண்ணி எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியால் அலம்பிட்டு அதையும் இதில் விட்டுக்கொள்ளுவோம். இனி நாங்கள் கலந்து விடுவோம். நாங்கள் கிழங்கு அவிச்ச தண்ணியை இதுக்குள்ளே விட்டுருக்கிறதால எங்களுக்கு கிழங்கு பிரட்டல் வந்து காஞ்சு போன மாதிரி இருக்காது, நல்ல ஈரலிப்போடு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். மிச்சம் இருக்கிற தண்ணியையும் நான் இதுக்குள்ளே விட்டுக்கொள்கிறேன். இப்படி கிழங்க வச்ச தண்ணியை விடுறதால எங்களோட பிரட்டலுக்கு ஒன்றுமாகாது, பிரட்டலோட சுவை தான் அதிகமாகும். நாங்கள் கிழங்கு துண்டை சாப்பிட்டாலும் எங்களுக்கு கருவாட்டை சாப்பிட்ற மாதிரி இருக்கும். அந்த நல்லா சாரெல்லாம் கிழங்குல இறங்கி நல்ல கருவாட்டு சுவையோடு இருக்கும் எங்களோட கிழங்கு. இப்படியே நாங்கள் அடுப்பை நல்லா குறைச்சிட்டு இதை ஒரு 2-3 நிமிஷம் மெல்லிய நெருப்பில் விடுவோம். 3 நிமிஷம் கடந்துட்டுது, எங்களோட பிரட்டல் தயாராகிட்டுது. நாங்கள் ஒருக்கா கலந்து விடுவோம். நீங்களும் ஒரு நாளைக்கு இதே மாதிரி கருவாட்டு பிரட்டல் செய்து சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.
இப்போ நான் அடுப்பை நிப்பாட்டிட்டேன். எங்களோட பிரட்டல் தயாராகிட்டுது. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க. கட்டாயம் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு 5 நிமிஷம் போல் நான் கிழங்கு பிரட்டலை ஆற விட்டுருந்தேன். ஆறுனதுக்கு பிறகு இன்னுமே நல்லா கலர்ஃபுல்லாக வந்துடுது எங்களோட பிரட்டல். நான் இன்றைக்கு எங்களோட கருவாட்டு பிரட்டலுக்கு பொருத்தமாக பருப்பு கறி வச்சிருக்கிறேன். அதோட வெள்ளார சம்பல் போட்டிருக்கிறேன். முட்டையும் அவிச்சிருக்கிறேன். காணும் தான் எங்களோட மத்தியான சாப்பாடு. ஆரோக்கியமான சாப்பாடு, அருமையான சாப்பாடு. வீடியோ நல்லா இருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கிளிநொச்சி கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற வீடியோகளை பாருங்கள். வீடியோகள் எதுவும் குறை நிறைகள் இருந்தால் உங்களோட கருத்துக்களை கட்டாயம் சொல்லுங்கள். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.